ஆழி மழைக்கண்ணா ஒன்று நீ கை கரவேல் ஆழிவில் புக்கு முகந்து கொடு ஆர்த்தேரி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய் கருத்து பாழியும் தோளுடைய பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்று அதிர்ந்து தாழாதே சார்ங்கம் உதைத்த சரமழை போல் வாழா உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். ஆண்டாள் திருவடிகளே சரணம். எட்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்ததாக கருதப்படும் ஆண்டாள் நாச்சியார் நமக்கு முன்னாடி இந்த நான்காவது மார்கழி திருப்பாவை பாசுரத்துல அறிவியலை அப்படியே நமக்கு கொண்டு வந்து நிறுத்தியிருக்கார். நேற்றைய பாசுரத்துல மழை பொழிந்தால் இந்த நாடெல்லாம் வளம் பெறும், அதனால நாமெல்லாம் நீங்காத செல்லும், அதாவது செல்வம் வந்து நீங்காது, நம்ம விட்டு போகாத செல்வம் வந்து நமக்கெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு ஆண்டாள் வந்து வாக்குறுதி கொடுத்தா தோழிகளுக்கு. அந்த வாக்குறுதி எங்க வந்து நிறைவேறாமல் போகும் அப்படின்னு தோழிகளுக்கு ஒருவேளை ஐயம் இருந்திருக்கலாம். அந்த ஐயத்தை போக்கும் வகையில் இன்றைய பாசுரத்துல கோதை நாச்சியார் மழைக்கு தலைவனான இந்திரனோ இல்ல வருணனையோ இல்ல இறைவனையோ அழைத்து கட்டளை இடுகிறார். இந்த பாசுரம் ஃபுல்லா கட்டளை தான். மழை பெய்தே ஆக வேண்டும், எப்படி பெய்ய வேண்டும் அப்படிங்கிறத ஆண்டாளே சொல்லுறா. இந்த சயின்ஸை வந்து அப்படியே அவளே வந்து விளக்குறா இந்த பாசுரத்துல. அதே போன்று இந்த பாசுரத்துல கோதை நாச்சியார் நமக்கு சொல்ல வந்த தகவல் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இறைவன் வந்து அந்தர்யாமியா இருக்கான். அந்தர்யாமி அப்படின்னா என்னன்னா, பார்க்கும் இடத்தில் எல்லா இடத்திலும் எல்லா பொருட்களிலும் எல்லா உயிர்களிலும் இறைவன் இருக்கிறான். இந்த பிரகலாதன் சொன்னான் இல்லையா அவங்க தந்தையிடம், இறைவன் எங்கும் நிறைந்திருக்கிறான். இந்த தூணில் இருக்கிறான்னு கேட்கிறப்ப தூண்ல இருக்கான் இறைவன் அப்படின்னு. அந்த மாதிரி அதே மாதிரி சென்னையில வாழ்ந்த பாரதியார் கூட பாத்தீங்கன்னா, போன நூற்றாண்டுல வாழ்ந்த பாரதியாரும் காக்கை சிறகினிலே நந்தலாலா. அப்ப நந்தலாலா, நந்தனுடைய குழந்தை கண்ணன் எங்க இருக்கானா, காக்கை சிறகு கருமை எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் கண்ணனா நான் பாக்குறேன் அப்படின்ற மாதிரி இப்ப ஆண்டாள் வந்து இந்த மேகத்தை கண்ணனாக பார்க்கிறார், இறைவனாக பார்க்கிறார். மேகம் கருமையா இருந்ததா மழை பொழியும் இல்லவா, அதையே அவள் வந்து கண்ணன் தான் மழை அப்படிங்கிறத நமக்கு சொல்ல வர. ஆழி மழைக்கண்ணா ஒன்று நீ கை கரவே.
மழைக்கு தலைவனான இந்திரனே, இல்ல இறைவனே, இல்ல வருணனே, வஞ்சனை பண்ணாமல் எங்களுக்கு மழையை கொடு, நான் சொல்வதை கேள் அப்படின்னு வச்சுக்கலாம். நீ என்ன பண்ணு, ஆழியுள் புக்கு முகந்து கொடு ஆத்தேரி. மழை நீ எப்படி பெய்யும் நான் சொல்றேன், நீ ஃபாலோ பண்ணு அப்படின்னு ஆண்டாள் இந்த பாடல கட்டளை போடுற மாதிரி சொல்லியிருக்கா. ஆழியுள் கடல் உள்ள போய் புகுந்து தண்ணியெல்லாம் முகந்து எடு, அப்படி தண்ணி அப்படியே எடுத்துக்கோ. அந்த ப்ராசஸ் பாருங்க. மழை வந்து எப்படி பெய்யும்னா, கடல்ல வந்து கடல் நீரெல்லாம் சூரிய ஒளியினால கிரகம் சூரிய ஒளியினால் இழுக்கப்பட்டு மேகமாக மாறுது இல்லையா? அது அழகா இங்க அதே சொல்றான். ஆழியுள் புக்கு முகந்து கொடு ஆத்தேரி. இந்த தண்ணியெல்லாம் எடுத்துட்டு அப்படியே மேலே ஏறு. அதுக்கப்புறம் எப்படி நீங்க மாறணும்னு கேட்டீங்கன்னா, ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து. ஊழி முதல்வன் அப்படின்னா பிரளய காலத்துல இது உலகமெல்லாம் அழிக்கப்பட்டது. அதாவது உலகமெல்லாம் இறைவனுடன் ஐக்கியமானதுக்கு அப்புறமா இறைவன் வந்து கருமையா இருக்காரு. ஏன்னா சயின்ஸ் பிரகாரம் பாத்தீங்கன்னா எது ஒன்று எல்லாத்தையும் இழுத்து கொள்ளுதோ அந்த ஒளியானது கடைசியில மிஞ்சி இருப்பது வந்து பாத்தீங்கன்னா கருமை. அப்போ இறைவன் வந்து கருமையா இருந்தார் ஊழி காலத்துல. ஏன்னா எதுவுமே இல்லை உலகத்துல, புதுசா திரும்ப சிருஷ்டி பண்ணணும். அதுதான் ஆழ்நிலை மேல் இறைவன் பள்ளி கொண்டிருக்கார். அந்த காலத்துல இறைவன் எப்படி இருந்தான்? கருமையா இருந்தான், ரொம்ப கருமை. அந்த கருமை மாறி நீ மேகத்தை மாத்து, அப்பதான் மழை பெய்யும். ஏன்னா கருமை மேகம் தான் மழை பெய்யும், கார்மேகம் தான் மழை பெய்யும். ஊழி முதல்வன் உருவம் போல் மேகிறது. அப்போ அந்த ஊழி, அதாவது பிரளய காலத்துல இருக்கிற முதல்வன்னா இறைவன், அவனுடைய உருவம் எப்படி இருக்கோ அதை மாதிரி உன்னுடைய மேகத்தை மாற்றிக்கொள். பிறகு பாழியந்தோல் உடை பத்மநாபன் கையில், அழகிய தோல் உடைய பத்மநாபன். பத்மநாபன் அப்படின்னா அவனுடைய நாவில் கமலம் இருக்குது. அந்த கமலத்துல வந்து பிரம்மா இருக்கான், அவன் சிருஷ்டி பண்றான். மேலே சிருஷ்டி பத்தி, ஏன்னா மேல வந்து பிரளய காலத்தை சொல்லியாச்சு, இப்ப சிருஷ்டியை சொல்லணும். அதனால பிரம்மா வந்து இங்க நம்ம ஹைலைட் பண்றாங்க. ஆழி போல் மின்னி, ஓகே, பாழியன் தோல் உடைய பத்மநாபன் கையில என்ன இருக்குன்னு கேட்டீங்கன்னா ஆழி. இந்த ஆழி வந்து சக்கரம். ஆழி போல் மின்னி, ஆழி போல எப்படி அந்த சக்கரம் சுழலும் போது ஒரு வெளிச்சம் வரும் இல்லையா? அப்ப அந்த மேகத்துல வந்து நீ வந்து மின்னலை உருவாக்கு. ஆழி போல் மின்னி வலம்புரி போல், வலம்புரினா அந்த சங்கு, நின்று, வலம்புரி போல் நின்று அதிர்ந்து, வலம்புரியில இருந்து சப்தம் வரும் இல்லையா, அந்த சங்கநாதம் வரும், அந்த மாதிரி உன்னுடைய இடி முழங்கட்டும் அப்படின்னு அந்த மழை கடவுளுக்கு ஆண்டாள் கட்டளை இருப்பார். சோ சக்கரம் மாதிரி அந்த அந்த மேகமெல்லாம் சுழன்று அதுல ஒரு வெளிச்சம் உருவாகட்டும், மின்னல் போல. அந்த சக்கரத்துல எப்படி ஒரு வெளிச்சம் இருக்கோ அந்த மாதிரி இறைவனிடத்தில் இருக்கிற அந்த சங்குல இருக்கிற சப்தம் வரல, சங்கநாதம், அந்த மாதிரி நீ மின்னல் வரட்டும். அதுக்கப்புறமா இறைவனுடைய கையில வந்து என்ன இருக்குன்னா சாரங்கம் இருக்கு. சாரங்கம்னா வில்லு, அதுல இருந்து வர அம்பு, அதுதான் வந்து சரம். அந்த மாதிரி மழை பொழி. ஒரு அம்பு விட்டார்னா இறைவன் வந்து ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான அம்புகள் வருமா, அதுவும் ரொம்ப ஃபாஸ்டா வருமா. அந்த மாதிரி மழை மழை பெய்ய அப்படின்றது. அதாவது இறைவனிடத்திலிருந்து வர வில்லினுடையிலிருந்து வர அன்பு மாதிரி மழை இருக்கட்டும். தாழாதே சாரங்கம் உதைத்த சரமழை போல். அதான் நம்ம சொல்ற சரமழைனா எப்படி இருக்குன்னா, அந்த சரமழைன்றது நம்ம பழக்கத்துல சொல்லியிருக்கோம். சரமழை அப்படின்றால் படபட படன்னு மழை பெய்யுது. அதாவது அந்த அந்த அம்புல வில்லிருந்து வர அம்பு மாதிரி மழை பெய்யுது. ஓகே ஓகே அப்படி சொல்லிட்டு கடைசியில வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும். அப்போ ஓகே, ரொம்ப கோவப்பட்டுக்காத, நான் சொன்னதுக்காக பெருசா மழை பெஞ்சு எங்களுக்கு பெருசா பிரச்சனை பண்ணிடாத, நாங்க வாழற மாதிரி மழை பெய்யி நாங்க என்ன பண்ண போறோம், நீ மழை பெஞ்சதுக்கு அப்புறமா மார்கழி நீராடுவோம், எங்க நோன்பை வந்து பாவை நோன்பை நாங்க வந்து நீராடி நோன்பை வந்து முடிச்சு மகிழ்வோம், அதுக்கு ஏற்ற மாதிரி மழை பெய்யும். ஸோ இன்னைக்கு நீங்க சேட்டலைட்ல பாத்தீங்கன்னா இந்த புயல் உருவாகிறப்போ அந்த புயல் எப்படி இருக்குன்னா பெரிய சக்கர வடிவுல இருக்கும். சக்கரை சுழண்டு சுழண்டு இன்னும் பெருசாயிட்டு இன்னும் தண்ணியை அப்படியே கடல்ல இருந்து எடுத்துக்கும். அதுதான் வந்து ஆண்டாள் இந்த பாசுரத்துல பதிவு பண்றாங்க. ஸோ 12 நூற்றாண்டுக்கு முன்னாடி வாழ்ந்த ஆண்டாள் நாச்சியார் இந்த மழை சயின்ஸை நமக்கு வந்து அழகா இந்த பாடல்ல பதிவு பண்ணிருக்கா. ஆண்டாள் திருவள்ளுவர் சரணம். நாளைய பாசுரத்துல பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.